ஒட்டன்சத்திரம் அருகே சிறுத்தை கடித்ததில் எருமை கன்று குட்டி இறந்தது. சிறுத்தைகள் நடமாட்டத்தால் மலை கிராம மக்கள் பீதி அடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான வடகாடு கிராமம் மாட்டுப்பட்டியைச் சேர்ந்த தன்னாசி என்பவரின் தோட்டத்து பகுதிக்கு நள்ளிரவு நேரத்தில் அந்த பகுதிக்கு வந்த ஒரு சிறுத்தை வீட்டின் முன்பு கட்டி வைக்கப்பட்டிருந்த ஒரு வருடம் வயதுள்ள ஆண் எருமை கன்று குட்டியின் கழுத்தில் கடித்தது. எருமை கன்று குட்டியின் அலறல் சத்தம் கேட்டு தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் எழுந்து சத்தம் போடவே சிறுத்தை அங்கிருந்து இருட்டில் மறைந்தது. இது குறித்து தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு ஒட்டன்சத்திரம் வனச்சரக அலுவலர் ராஜா தலைமையில் வனத்துறையினர் விரைந்து சென்று விசாரணை நடத்தி வழக்கு பதிவு செய்தனர். சம்பவம் நடந்த இடத்திலேயே கால்நடை டாக்டரை கொண்டு எருமை கன்று குட்டிக்கு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. வடகாடு மலை கிராம பகுதிகளில் பரப்பலாறு அணை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சிறுத்தைகள் நடமாட்டம் உள்ளதால் பொதுமக்கள் மத்தியில் பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது.